இன்னைக்கு நிறைய உணவியல் துறையில அதிகம் ஆய்வு செய்யக்கூடிய ஒரு விஷயம் வந்து மைக்ரோ நியூட்ரிஷன் தான். மேக்ரோ நம்ம பள்ளி காலத்திலிருந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அது வந்து கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபேட் அப்படின்னு ஒவ்வொரு உணவையும் நம்ம ஒரு பொதுவாக பிரிச்சுக்கிறோம். கார்ப்ஸ்னா ஒரு 60%, புரோட்டீன்னா ஒரு 15-20%, ஃபேட் 5-6%, ஃபைபர் 4%. ஒரு ரொம்ப நாளாக அந்த ரெக்கமெண்டட் டயட்ரி அலவன்ஸ்னு ஒரு பிரமிடு போட்டு படிச்சிருப்போம். அதில் அதுபடி தான் நம்ம எடுத்துட்டு இருக்கிறோம். மைக்ரோ நியூட்ரியன்ட் வந்து ரொம்ப ரொம்ப குட்டி குட்டியான ஒரு விட்டமின்கள்ல இருந்து, மினரல்கள்ல இருந்து, நம்மளுடைய மிக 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 நுண்ணிய கனிம கூறுகள் எல்லாமே மைக்ரோ நியூட்ரியன்ட்ல வரும். அந்த மைக்ரோ நியூட்ரியன்ட் அது இல்லாம ப்ரோபயோட்டிக்ஸ் அதையும் இப்போ வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட்டோட தான் சேர்த்து பார்க்கிறாங்க. இது எல்லாம் சரியா இருந்தா தான் பல பெரிய இந்த தொற்றாத வாழ்வியல் நோய்களை கட்டுப்படுத்துறதுலையும் நம்மளுடைய immune system, innate immune system சொல்றோம் இல்லையா, நம்ம நோய் எதிர்ப்பாற்றலை நம் உடலில் இருந்து இருக்கக்கூடிய இயல்பிலேயே நமக்கு படைக்கப்பட்டிருக்கிற எதிர்ப்பாற்றலை வைத்து சரியாக மேலாண்மை செய்வதற்கான ஒரு விஷயத்துக்கு மைக்ரோ நியூட்ரியன்ட் ரொம்ப தேவை. அதுல வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட்ல இன்னொரு முக்கியமானது என்னன்னா, நம்மளுடைய ஒரு ஒரு உணவுகள்லையும் நம்மளுடைய உணவை பதப்படுத்துறது, உணவை பக்குவப்படுத்துறது, சமைப்பதில் ஏற்பட்ட வேறுபாடுகள்ல நிறைய நேரம் மைக்ரோ நியூட்ரியன்ட்டை நம்ம லூஸ் பண்ணிடுவோம். அந்த சப்போஸ் ஒரு பர்டிகுலர் ஃபுட்டை வந்து 50-60 டிகிரியில வேக வச்சு எடுத்தோம்னா அது மைக்ரோ நியூட்ரியன்ட் ப்ரிசர்வ் ஆகும்னா, நம்ம அதை போய் டீப் ஃப்ரை பண்ணி அதில் பஜ்ஜி போட்டு அதை வந்து நம்ம சுவை வேணுங்கிறதுக்காக என்னென்ன தவறுகள் பண்றோமோ பண்ணும்போது அதனுடைய மைக்ரோ நியூட்ரியன்ட்டை நம்ம இழந்துருவோம். உதாரணமா நம்ம வந்து செகண்டரி மெட்டபலைட்ஸ்பாங்க. பிளான்டோடைய செகண்டரி மெட்டபலைட்னா ஒரு தாவரம், ஒரு மணமூட்டின்னு எடுத்துக்கோங்களேன், ஒரு ஸ்பைசஸ். இப்போ லவங்கப்பட்டை இருக்கு, சீரகம் இருக்கு, இஞ்சி இருக்கு, புதினா இருக்கு. இதெல்லாம் அதுல இருக்கிற மிக நுண்ணிய வாலட்டைல் கண்டென்ட் தான் அந்த மிக முக்கியமான பணியை செய்யும். புற்றுநோய் வருவதை தடுக்கக்கூடிய ஒரு காம்பவுண்ட் வந்து ஃபீனாலிக் காம்பவுண்ட்ஸ்பாங்க. அந்த ஃபீனாலிக் காம்பவுண்ட்ஸ் நல்லா இருக்கணும் அப்படின்னா அதனுடைய அந்த மணத்தை வைத்து தான், அந்த மனம் தான் ஃபீனாலிக் காம்பவுண்டுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய இது ஒரு டெர்பினாய்டோ இல்லை அது மாதிரி ஏதாவது ஒரு மருத்துவ கூறுள்ள நுண் ரசாயனமா இருக்கும். அதை போய் 50 டிகிரிக்கு மேல ரொம்ப தரதரன்னு கொதிக்க வச்சோன்னு வைங்களேன், அப்போ அது அதனுடைய பாதி விஷயம் அதுல வந்து ஆவியா போயிடும், காணாம போயிடும். அப்புறம் அதை வந்து அந்த பொருளை போட்டு தான் நம்ம சமைச்சிருப்போம். ஆனா வந்து அதனுடைய முழு சத்துக்கள் நமக்கு வராது. உதாரணமா தேநீர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, தேநீர் குடிக்கிறதுன்னா நல்லா கொதிக்கிற வெந்நீர்ல தேயிலையை போட்டு ஒரு 3 நிமிஷம் மூடி வச்சுட்டு வடிகட்டி அப்படியே குடிச்சோம்னா தேயிலையினுடைய ஃபீனால்ஸ் வரும். நம்ம அதை விட்டுட்டு தேயிலையை நல்லா கொதிச்சு அதுல பாலை போட்டு பாலில் கொதிக்க வைக்கிறது, அப்புறம் ரொம்ப பாலை தூக்கி ஊத்துறது, அப்புறம் அதுக்கு வெள்ளை சர்க்கரையை போடுறது, இப்படிலாம் நம்மளுடைய வாய் சுவைக்காக அதை வந்து மாத்துறப்ப அதனுடைய பல நுண் கனிமங்கள் நம்ம இழந்துருவோம். அதே மாதிரி ப்ரிசர்வ்டு ஃபுட்டு, ரொம்ப ஃப்ரோசன் லெவல்ல ஃபுட்டு வந்து வைக்கிறது, ரொம்ப தூரம் உணவு பயணித்து வரும்போது அதுக்கு சேர்க்கக்கூடிய பல ரசாயனங்கள் அதனுடைய மைக்ரோ நியூட்ரிஷன் சத்தை இழந்து விடுகிறது அப்படிங்கிறாங்க. அதனால அதை நம்ம முதல்ல நமக்கு செலினியம், மேங்கனீஸ், இரும்பு, இப்படி குட்டி குட்டியா இருக்க கனிமங்கள், மற்ற ப்ரோபயோட்டிக்ஸ் இதெல்லாம் வேணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் திங் வந்து ஃப்ரெஷ் ஃபுட்டு, இது முதல் விஷயம். ரெண்டாவது அருகாமையில கிடைக்கக்கூடிய உணவு. இப்ப நீங்க யூஎஸ்ல இருக்கீங்க, ரேலியில இருக்கீங்க, நார்த் கரோலினால இருக்கீங்கன்னா உங்க பக்கத்துல என்ன விளையக்கூடிய பொருட்கள் இருக்கோ, உங்க பக்கத்துல தோட்டங்கள்ல இருந்து வருது, அதுக்கு முதலிடம் கொடுங்க. எனக்கு வந்து யாழ்ப்பாணத்துல இருந்து முருங்கைக்காய் வரணும், திண்டுக்கல்ல இருந்து கத்திரிக்காய் வரணும், அதுதான் டேஸ்ட் அப்படின்னு நினைக்கிறது தப்பு. அந்த பக்கம் என்ன விளையுதோ எடுத்துக்கலாம். பழங்கள் முதற்கொண்டு, தாவரங்கள் முதற்கொண்டு, இல்ல புலால் எடுத்தா முதற்கொண்டு எல்லாமே நியர்பையா கிடைக்கும் போது அதனுடைய இந்த மைக்ரோ நியூட்ரியன்ட் நலமா இருக்கும். அது நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு உணவுலையும் அது நிறைந்து இருக்கிறதாங்கிற அறிவு எல்லாருக்கும் இருக்கணும். அதுல வீட்டுல குழந்தைகள், பெற்றோர் எல்லாருக்குமே அதை வந்து நம்ம தெரிந்து அதை எடுத்துக்கொள்வது நல்லது.